இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளில் தேவன் இரட்சிப்புக்கு ஏற்ற விதமாய் உங்கள் சிந்தைகளை மறுரூபப்படுத்துவாராக. தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி அப்போஸ்தலரின் புத்தகம் 14வது அதிகாரம் 9வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. பவுல் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து இரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு. அன்பானவர்களே, இந்த காலை பொழுதுல அவிசுவாசத்தின் வார்த்தைகளை கேட்டு அதனால் உண்டான பயத்தினால நீங்கள் அமர்ந்து கொண்டிருப்பீர்களாக இருந்தால், எதிர்காலத்தை குறித்த கேள்வியை அவிசுவாசமான வார்த்தைகள் உங்களுக்குள்ள உண்டாக்கி இருக்குமாக இருந்தால், நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு சிறிய காரியம். இனி அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுகிறவருடைய வார்த்தைகளை கேளாதபடி உங்கள் செவிகளுக்கு ஒரு காவலை உருவாக்குங்கள், அல்லது அந்த இடத்தை விட்டு நீங்கள் அகன்று போய்விடுங்கள். அன்பானவர்களே, நீங்க கேட்கிற வார்த்தைகள் உங்களுக்குள்ள ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசத்தை உருவாக்க வேண்டும். அனுதினமும் உங்களை மறுரூபப்படுத்துகிற வார்த்தைகளை நீங்கள் கேட்க வேண்டும். கேட்படுவது மாத்திரம் நின்று விடக்கூடாது. அதை காட்டிலும் மேலான ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்த நாளில் அவிசுவாசம் விசுவாசமும் கலந்த வார்த்தைகள் பெருகி இருக்கிறபடியினால காலை பொழுது உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். இந்த வேத வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களாக இருந்தா, இந்த வேதத்தை ஒரு பொக்கிஷமாக எண்ணுவீர்களாக, இரவும் பகலும் இதன் மேல் நீங்கள் தியானமாக இருப்பீர்களாக இருந்தால் ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசத்தை நீங்கள் வளர்த்துக் கொள்கிறீர்கள். அன்பானவர்களே, நீங்க வேதம் சொல்லுகிறது, அந்த நாட்கள்ல பவுல் பேசிக்கொண்ட நாட்கள்ல வேதம் எழுதப்படவில்லை. ஆனபடினால அது வாய்மூலமாக தான் பரவினது. அன்பானவர்களே, இந்த நாள்ல அப்படி அல்ல. இந்த நாள்ல வேதம் நம்முடைய கரங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசத்தை உருவாக்குகிற நல் வார்த்தைகள் நம்மிடத்தில் இருக்கிறது. அன்பானவர்களே, வாசிக்க தெரியாதவர்கள் நன்றாக இப்பொழுது ஓடிய வடிவில வேதம் வந்திருக்கிறது. அன்பானவர்களே, நன்றாக போட்டு கேளுங்க. அது உங்களுக்கு நல்ல ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசத்தை உருவாக்குமே ஒழிய தோல்வியின் சிந்தையோ தோல்வியின் மனப்பான்மையோ அவிசுவாசத்தை உருவாக்காது. அன்றைக்கு இந்த வார்த்தை பவுல் பேசின வார்த்தைகளை, வேத வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த மனிதன் ஒரு முடவனாயிருந்தான் என்று நாங்கள் காண்கிறோம். பாருங்க, அவன் ஒரு முடவனாயிருந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டான். இன்றைக்கு நீங்கள் அநேக காரியங்கள்ல முடமாக்கப்பட்ட நிலைமை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டு முடிந்தவுடன் நீங்க வாசிக்க போகிற வேத வார்த்தைகள் அல்லது நீங்கள் அமர்ந்து ஜெபம் பண்ணும் பொழுது தேவன் உங்களுக்கு பேசுகிற வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில முடமாக்கப்பட்ட ஒவ்வொரு சூழ்நிலையை திரும்ப எழும்புவதற்கான விசுவாசத்தை, திரும்ப எழுந்து நடக்கத்தக்க அல்லது திரும்ப அவைகளை நீங்க கரங்கள் எடுத்துக்கொண்டு தோள்களை சுமந்து கொண்டு சிந்தையில் எடுத்துக்கொண்டு எழும்பக்கூடிய பலத்தை உங்களுக்குள்ள கொடுக்கும். அன்பானவர்களே, இந்த காலை பொழுதுல நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த வார்த்தையை கேட்டு முடிந்த உடனே வேத புத்தகத்தை எடுத்து திறந்து கொஞ்சம் வாசிங்க. அல்லது அப்படி அமர்ந்திருந்த ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்து ஒரு வார்த்தை அல்லது உம்மிடத்திலிருந்து வார்த்தைகள் எனக்கு கிடைக்கப்படட்டும் என்று அமர்ந்திருங்க. நிச்சயமாக அங்கே பாருங்க, அவன் கேட்டுக்கொண்டிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு கொஞ்ச நேரத்துக்குள் ஒன்று நடக்காது. ஆனபடினால் அமர்ந்திருங்கள். தேவன் இன்றைக்கு இரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசத்தின் வார்த்தையை உங்களுக்குள்ள கொடுத்து உங்கள் முடமான சூழ்நிலைகளை உயிர்ப்பிக்க செய்வார், எழுந்து நடக்கச் செய்வார். கர்த்தர் உங்களோடு கூட இன்றைக்கு காரியத்தை நடப்பிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் தேவன் இந்த நாளில் சகலத்தையும் புதிதாக்கும், முடமாகப்பட்டவைகள் எழுந்திருக்கட்டும். இயேசுவின் மூலமாய் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.